அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய மேலான நாமத்திற்கு நீர் எங்கள் மீது காட்டின இந்த நாளின் இரக்கத்திற்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். இந்த வாரத்தின் மத்திய நாளின் காலை பொழுதை நாங்கள் அனுபவிக்க எங்களை மீண்டும் நித்திரையிலிருந்து எழுப்பினீர். நன்றி ஆண்டவரே. வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளின் துவக்கம் எங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாய் உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, மீண்டும் கர்த்தருடைய நாமத்தில் வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த புதன்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளுக்குரிய செய்தி, வேதாகமத்தில் ஆண்டவர் முதல் முறையாக என்று சொல்லாமல் துவக்கத்திலேயே ஒரு கேள்வி கேட்க ஆதாமும் ஏவாளும் காரணமாகிவிட்டார்கள். மனிதருடைய கேள்விகளுக்கு நாம் பதில் சொல்ல முடியாமல் தவிக்கிற இந்த காலத்தில் நம்மை படைத்த தேவனுக்கு முன்பாக அவர் கேட்கும் கேள்விகளுக்கு எப்படி இந்த ஆதாமும் ஏவாளும் பதில் சொல்லுகிறார்கள் என்பதை நாம் சற்று யோசிப்போம். ஆதியிலே ஆண்டவர் ஆதாமை ஏவாளையும் படைத்ததற்கு பின்பு அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனிகளையும் நீங்கள் புசிக்கலாம், நன்மை தீமை அறியத்தக்க இந்த விருட்சத்தின் கனிகளை மாத்திரம் நீங்கள் புசிக்க வேண்டாம், புசிக்கும் நாளிலே சாவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இதை நாம் ஆதியாகம புஸ்தகத்திலே நாம் 3வது அதிகாரத்திலே இந்த வாக்கியத்தை நாம் வாசிக்கலாம். இன்றைக்கு அந்த உண்டாக்கின அந்த கனியின் மகத்துவங்களை ஆண்டவர் ஆதாமுக்கு சொல்லி இருக்கிறார். ஆதியாகமம் 2:16 கர்த்தராகிய தேவன் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க இந்த விருட்சத்தின் கனியை நீங்கள் புசிக்கக்கூடாது, புசிக்கும் நாளிலே சாவீர்கள் என்று கட்டளையிட்டார். இதை ஆதியாகமம் 2வது அதிகாரம் 16, 17வது வசனத்திலே நாம் வாசிக்கலாம்.
பின்பு ஆண்டவர் மனிதனை தனிமையாக இருக்கிறான் என்று சொல்லி அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவோம் என்று சொல்லி அவனுடைய சரீரத்தின் அங்கத்தில் இருந்து ஒன்றை எடுத்து அதை மனுஷியாக பாவித்து கொடுக்கிறார். பின்பு அவர்கள் ஒரே குடும்பமாக அங்கு ஆண்டவருடைய தோட்டத்தில் உலாவி வருகிறார்கள். தேவன் அவர்களை நித்தமும் சந்தித்து வருகிறார். ஒரு நாள் சந்திப்பிலே அவர்களை ஆண்டவர் காண முடியவில்லை. அந்த சந்திப்பு ஆண்டவருக்கு மிக வருத்தத்தை கொடுத்தது. ஏனென்றால் அந்த பழத்தை புசிக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லி இருக்கும்போது இங்கே வேதம் சொல்லுகிற வார்த்தை, சாத்தான் எப்படியாவது அந்த முதல் மனிதர்களை கீழ்ப்படியக்கூடாமல் செய்ய வேண்டும், தேவனுடைய வார்த்தைகளுக்கு மீறுதல் உள்ளவர்களாய் அவர்களை உருவாக்க வேண்டும் என்று நினைத்து அவன் ஏவாளை பார்த்து கேட்கிறான். அந்த சம்பவம் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். சாத்தான் கேட்கிறான், தேவன் உன்னை சகல விருட்சங்களின் கனியை புசிக்க வேண்டாம் என்று சொன்னது உண்டோ என்று கேட்கிறான். அந்த ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க அந்த கனியை, மரத்தின் கனியை நாங்கள் புசிக்கக்கூடாது, அதை தொடவும் கூடாது என்று தேவன் சொன்னார் என்று அவள் சொல்லுகிறாள். பிசாசு சொல்லுகிறான், அப்பொழுது நீங்கள் அதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நன்மை தீமை இன்னது என்று அறிந்து நீங்கள் தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அப்பொழுது ஸ்திரியானவள் அந்த விருட்சத்தின் கனி புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுமாய் இருக்கத்தக்க ஒரு பழமாக இருக்கிறது என்று சொல்லி அதை கண்டு அதை பறித்து புசித்து அதை தன் புருஷனுக்கும் கொடுத்தாள் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆதியாகம புஸ்தகம் 3வது அதிகாரம் முதல் 7 வசனங்களிலே இந்த வாசகத்தை வாசிக்கலாம். அதை புசித்த மாத்திரத்தில் அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. அவர்கள் தங்கள் நிர்வாணங்களை அறிந்து அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு கச்சைகளை அரைக்கச்சைகளை உண்டாக்கினார்கள். அந்த நாளில் பகலின் வேளையிலே ஆண்டவர் அங்கே தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் கர்த்தருடைய சப்தத்தை அவர்கள் கேட்ட மாத்திரத்தில் அவர்கள் ஒளிந்து கொள்ளுகிறார்கள். தேவனுடைய சந்நிதிக்கு சமூகத்திற்கு விலகி ஒளிந்து கொள்ளுகிறார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு நீ எங்கே இருக்கிறாய் என்று சொல்லுகிறார். இதை ஆதியாகமம் 9:3-9 நாம் வாசிக்கலாம். அதற்கு ஆண்டவர் கேட்ட அந்த கேள்விக்கு ஆதாம் பதில் சொல்வது ஆதியாகமம் 3:10-11 நாம் வாசிக்கலாம். அதற்கு அவன், நான் தேவருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றார். அப்பொழுது அவர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின கனியை நீ புசித்தாயோ என்று கேட்கிறார். அன்பு பிள்ளைகளே, இப்பொழுதுதான் அந்த தோட்டத்தில் ஒரு குடும்பத்தில் பிரிவினை உண்டாக்கப்பட்டு இருக்கிறது. தேவனுக்கும் மனிதர்களுக்கும் பிரிவினை உண்டாவதற்கு காரணம் என்ன என்று இந்த வசனம் சொல்லுகிறது. நாங்கள் தேவரீருடைய சத்தத்தை கேட்டு நாங்கள் நிர்வாணி என்று அறிந்து ஒளிந்து கொண்டேன் என்று அவன் சொல்லுகிறார். ஆதியாகமம் 2:25 நாம் வாசிப்போம் என்றால், ஆதாமும் அவன் மனைவியுமாகிய இருவரும் நிர்வாணிகளாயிருந்தும் வெட்கப்படாது இருந்தார்கள். இங்கு வேதம் சொல்லுகிற வார்த்தை, அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டது, திறக்கப்பட்ட மாத்திரத்தில் அவர்கள் நிர்வாணி என்று அறிந்தார்கள். அதற்கு முன்பும் அவர்கள் நிர்வாணிகளாய்தான் இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த நிர்வாணம் என்கின்ற சிந்தை அவர்களுக்கு வெட்கத்தை உண்டு பண்ணவில்லை. அது தவறு என்று உணரக்கூடிய உணர்வு அவர்களுக்கு தெரியவில்லை. எப்பொழுது ஆண்டவர் புசிக்க வேண்டாம் என்று சொன்ன அந்த கனியை புசித்தார்களோ அப்பொழுது அவர்கள் கண்களுக்கு அது தவறாக தோன்றியது.
என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, நாம் சற்று யோசிக்க வேண்டும். எப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லப்பட்டு இருக்கிறதோ அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இல்லையோ, அப்பொழுது நம் உள்ளத்திலே ஒரு பெரிய போராட்டம் உண்டாகும். அந்த போராட்டத்திலே நாம் எப்படி தேவ சமூகத்தில் நாம் ஜெயிக்கிற அனுபவத்தை நாம் பெற முடியும் என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். யாத்திரையாகம புஸ்தகம் 3வது அதிகாரம் 6வது வசனம் இப்படி சொல்லுகிறது. பின்னும் அவர், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன் என்றார். மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பயம் என்கின்ற ஒரு உணர்வு அவர்களுக்குள் உருவாக்கப்பட்டு விட்டது. அந்த பயம் என்கின்ற அந்த உணர்வு உருவாக்கப்பட்டதற்கு பின்பு அவர்கள் தேவனுடைய முகத்தை பார்க்க வெட்கப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யோபுவின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நான் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதில், அவருடைய வாயின் சொற்களை கைக்கொள்வதை விட்டு நான் ஒரு நாளும் பின்வாங்குவது இல்லை என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் சற்று யோசிக்கக்கூடிய ஒன்று, அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்கினது இல்லை. அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை காட்டிலும் நான் அதிகமாய் காத்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். சற்று யோசிப்போம். தேவன் ஒரு வார்த்தை நமக்கு சொல்லும்போது, அது செய்யக்கூடாது என்று சொல்லும்போது, அதை மீறி செய்யும் பட்சத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு சங்கடங்கள் தான் ஏற்படும். தேவனுக்கும் நமக்கும் உள்ள உறவு தூரமாய் போய்விடும். யோபு தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்ததற்கு பின்பும் கூட அவர் சொல்லுகிற வார்த்தை, நான் தேவனுடைய கற்பனைகளை விட்டு ஒரு நாளும் நான் பின்வாங்க மாட்டேன். அவர் என்ன எனக்கு சொல்லிக் கொடுத்தாரோ அந்த உதடுகளின் வார்த்தைகளை விட்டு நான் ஒரு நாளும் பின்வாங்க மாட்டேன். அவருடைய கற்பனைகளை கைக்கொள்வதில், அவருடைய சொற்களை கைக்கொள்வதில் எனக்கு எவ்வளவு பெரிய மகிமை கிடைக்கும். எனக்கு பிரியமான ஆகாரம் எனக்கு முன்பாக வைக்கப்பட்டு இருந்தாலும் முதலாவது அவருடைய வாயின் வார்த்தைகளுக்கு தான் நான் கீழ்ப்படிவேன் என்று அங்கு யோபு அறிக்கையிட்டதை நாம் வாசிக்கிறோம்.
119வது சங்கீதம் 120வது வசனம் சொல்லுகிற வார்த்தையை நாம் சற்று யோசிப்போம். தேவனுடைய சொற்களுக்கு மகத்துவம் மகிமை கொடுக்கிற அனுபவத்தை வேதாகமத்திலே ஆண்டவர் நமக்கு எப்படி வைத்திருக்கிறார். 119வது சங்கீதம் 120வது வசனம் சொல்லுகிறது, உமக்கு பயப்படும் பயத்தால் என் உடம்பு சிலிர்க்கிறது, உமது நியாய தீர்ப்புகளுக்கு பயப்படுகிறேன். உமக்கு பயப்படும் பயத்தால் என் உடம்பு சிலிர்க்கிறது, உமது நியாய தீர்ப்புகளுக்கு நான் பயப்படுகிறேன் என்று அங்கே சங்கீதக்காரர் பாடுகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள் மிகவும் வேண்டும் என்று இங்கு வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கும்போது அங்கு 23வது அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிற வார்த்தையை நாம் தியானிப்போம். ஏசாயா 23 அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். 23வது அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, தர்சீசின் கப்பல்களே, நீங்கள் அலறுங்கள், உங்கள் அரண் பாழாக்கப்பட்டது. அன்பு பிள்ளைகளே, இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு பயப்படாத பிள்ளைகளுடைய அரண்கள் பாழாக்கப்பட்டுவிடும் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இந்த கேள்வியை ஆதாமிடத்தில் கேட்டதற்கு பின்பு ஆதாம் சொல்லுகிற பதிலை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நிர்வாணி என்று சொன்னது யார்? ஆதியாகம புஸ்தகம் 4வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, அதற்கு அவர், என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய இரத்தத்தில் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. அடுத்து ஒரு கேள்வி, தன் முதல் குடும்பத்தில் உள்ள சகோதரருக்குள்ளே ஒரு கொலை அங்கு நடக்கிறது. தன் தமையனை கொலை செய்த காயின் அவருடைய சகோதரனை குறித்து, ஆபேலை குறித்து கேட்கிறது, உன் சகோதரன் எங்கே? காயின் சொல்லுகிறான், எனக்கு தெரியாது, அவனுக்கு நான் காவலாளியோ, எனக்கு அதை பற்றி தெரியாது என்று சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபேலுடைய இரத்தம் என்னை நோக்கி கூப்பிடுகிறது என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், தேவனுக்கு தெரியாமல் நாம் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது.
ஒருவேளை அது யாருக்கும் தெரியாது என்று நாம் நினைத்தால், நாம் செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களும் எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நன்மையானாலும் சரி, தீமையானாலும் சரி, ஏமாற்றக்கூடிய காரியமானாலும் சரி, மோசம் போக்குகிற காரியமானாலும் சரி, எல்லாவற்றையும் தேவனுடைய கண்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. இதை நாம் நன்கு அறிய வேண்டும். 50வது சங்கீதத்திலே அங்கு தாவீது சொல்லும்போது 21வது வசனத்திலே அவர் சொல்லுகிற வார்த்தை, 50வது சங்கீதம் 21வது வசனத்திலே அவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், தேவனை மறக்கிறவர்களே இதை சிந்தித்து கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் நான் உங்களை பீறி போடுவேன், ஒருவரும் உங்களை விடுவிப்பது இல்லை. இவைகளை நீ செய்யும்போது நான் மௌனமாய் இருந்தேன், உன்னை போல நானும் இருப்பேன் என்று நினைவு கொண்டாய். ஆனாலும் நான் உன்னை கடிந்து கொண்டு அவைகளை உன் கண்களுக்கு முன்பாக ஒவ்வொன்றாய் நிறுத்துவேன் என்று சொல்லுகிறார். தேவனுக்கு விரோதமாக நாம் காரியங்கள் செய்யும்போது ஆண்டவர் நம்மை பார்ப்பது இல்லை, கவனிக்க மாட்டார் என்று நாம் நினைத்தால், அப்படிப்பட்ட எண்ணத்தை நீ உன்னுடைய உருவத்தில் உன்னுடைய உடலில் உருவாக்க வேண்டாம். ஏனென்றால் நான் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு உன்னைப் போல நான் இருக்க மாட்டேன். நான் கடிந்து கொண்டு அவைகளை உன் கண்களுக்கு முன்பதாக நிறுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிற வார்த்தைகளை சற்று நாம் யோசித்து பார்ப்போம். ரோமரின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 20வது வசனம் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வசனம்தான். ஆண்டவர் சொல்லுகிறார், இப்படி இருக்க பாவத்தை அறிகிற அறிவு தேவனுடைய பிரமாணத்தினால் வருகிறது என்று சொல்லுகிறார். இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் இந்த சத்தியத்திலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம் என்ன என்றால், நாம் எதை செய்தாலும் அதை தேவன் நமக்கு முன்பாக வெளிப்படுத்தி அதை காண்பிப்பார். மறைவிடங்களில் செய்தாலும் யாருக்கும் தெரியாது என்று நினைத்து ஒளிப்பிடத்தில் நாம் செய்தாலும் அதை ஆண்டவர் வெளியில் கொண்டு வருவார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு அந்த முதல் ஒரு மீறுதல் இன்றைக்கு நாம் அனுபவிக்கிற சங்கடங்களுக்கு காரணம் என்று வேதம் சுட்டி காண்பிக்கிறது. இதை அடிப்படையாக கொண்டு இனிமேலும் எஞ்சியிருக்கின்ற வாழ்க்கையில் நாம் தவறுகள் செய்திருந்தாலும் அந்த தவறுகளிலிருந்து நம்மை மீட்டுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இது ஒரு பெரிய படிப்பனையாக நமக்கு கொடுக்கப்பட்ட ஒன்று. இதை நாம் ஏற்று நம்முடைய வாழ்க்கையில் இனிமேலும் எந்த ஒரு காரியத்திற்கும் தேவனுடைய ஒத்தாசையை பற்றி நடக்க வேண்டுமே தவிர அவருடைய சொல்லுக்கு மீறி நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமும் நம்முடைய வாழ்க்கையில் மிகுந்த துன்பங்களை, சங்கடங்களை நமக்கு கொண்டு வரும் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த ஒரு மீறுதல் இன்றைக்கு தேவனையே உயிரிழக்கச் செய்தது. எப்படி ஆதாமுக்குள் எல்லோரும் மீறுதலாக்கப்பட்டோமோ அதே போல நம்முடைய தேவனுடைய மரணத்தினால் நாம் எல்லோரும் இணைக்கப்பட்டு இருக்கிறோம். ஒரு தவறு ஒரு ஆத்துமாவை மரணத்திற்கு கொண்டு வந்தது என்று வேதம் நமக்கு கற்பிக்கிறது. நாம் செய்கிற தவறுகள் இன்றைக்கு ஒரு ஆத்துமாவை மரிக்கச் செய்யும் என்று நாம் நினைக்க வேண்டும். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் கேட்ட அந்த கேள்விக்கு அந்த பழத்தை சாப்பிடுவதற்கு முன்பு அவர்களுடைய கண்கள் திறந்துதான் இருந்தது. அவர்கள் நிர்வாணிகளாய் தான் இருந்தார்கள். ஆனால் அந்த கண்களின் இச்சை அப்பொழுது அவர்களுக்கு இல்லை, காணப்படவில்லை. எப்பொழுது ஆண்டவரால் வேண்டாம் என்று சொன்ன அந்த பழத்தை அவர்கள் சாப்பிட்டார்களோ அப்பொழுது அவர்கள் குற்றவாளிகளாக மாற்றப்பட்டார்கள். இதற்கு காரணம் யார்? சத்துரு, சர்ப்பம். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டுமென்றால், ஒரு விசை நாம் ஆண்டவருக்குள் இருக்கிறோம். பிலேயாமை எடுத்துக்கொள்ளுங்கள். அன்பு பிள்ளைகளே, அவனுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் வேண்டாம் என்று மறு உத்தரவு சொல்லாத இருந்த நிலையிலும் கூட அவன் ஏமாற்றப்பட்டு, வஞ்சிக்கப்பட்டு, இச்சிக்கப்பட்டு தேவனுக்கு முன்பாக அவன் தன்னுடைய தவற்றை செய்தவனாக நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவர் வேண்டாம் என்று சொல்லுகிற ஒவ்வொரு சொல்லுக்கும் நாம் வழிவழிக்கு செல்லாமல் அவர் வேண்டாம் என்று சொல்லுகிற அந்த பாதையிலே நாம் நடப்போம் என்றால் வீணாக ஒரு ஆத்துமா இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட மாட்டோம். அது ஒருவேளை நாமாக இருக்கலாம், அல்லது நமக்கு ஆலோசனை சொல்லுகிற யாராவது இருக்கலாம். வேண்டாம் அன்பு பிள்ளைகளே, தேவன் ஒரு விசை சொல்லியதை அதை ஏற்று நடந்து நாம் நல்லோருடைய ராஜ்யத்தில் சேருவதற்கு இந்த உபதேசம் நமக்கு எப்படி நல்வழிப்படுத்துகிறது என்பதை யோசித்து பார்ப்போம்.
கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க நம்ம இந்த காலை வேளையில் ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்களுக்குள் உம்முடைய மேலான நம்பிக்கை எந்த அளவு இருக்க வேண்டுமோ அந்த அளவு நம்பிக்கை இருந்து உம்முடைய சொல்லுக்கு நாங்கள் முற்றிலும் கீழ்ப்படியக்கூடிய ஒரு அனுபவத்தை நாங்கள் பெற்று நடக்க எங்களை பலப்படுத்துங்க. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம் அனைவரோடு கூட இருப்பாராக. ஆமென்.